அப்படியா? சங்கரன் கோயில் வழக்கு சம்மந்தமாக மனக்குழப்பம் யாருக்கு இருக்குது? என்ன வழக்கு? சொத்துனால தானே பகை வந்திருக்கு. கால் வந்துட்டு வா. அப்படியா? 28 நாள் கழித்து அவனை வர சொன்னால் சரியாயிரும் முடியலா? ஓகே, உட்கார். வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன், சல்லடங்குல்லா தெரியுதே, யார் வச்சிருக்கா?
உள்ள வச்சுட்டு உள்ள இப்போ சரணம்
அந்த சல்லடங்குல்லாக்குள்ள சாமிக்கும் உங்கள் வீட்டுக்கும் தொடர்பு இருக்கா? இருக்குல்ல. அந்த சாமி எங்கே இருக்காரு?
பெரிய பெரிய சாமி
கால் வந்துட்டு வரலாம். டங்கு டக்கு டங்கு டக்கு டங்கு டக்கு ஆடு தப்பி. இப்போ இந்த சொத்துக்களில் ஒருத்தன் மட்டும் வில்லங்க ரொம்ப பண்ணுறான். அவனுடைய மனசை மாற்றி தெளிவு பண்ணி உங்களை சமாதானமாக நடத்தி தந்தால் போதுமா? போதும். வீட்டை விட்டு நீ எந்திக்கணுங்கிற நிலைமை வந்தால் என்ன செய்வ?
அதான் இருந்து சமாளிக்கணும்.
இருந்து சமாளிச்சிடலாமா? எந்திக்க விடாமல் ஆக்கி தெளிவு பண்ணி தரேன். கால் வந்துட்டு வரலாம். ஏற்றுக்காங்கடா, எல்லாரும் பார்த்துக்காங்கடா. அப்படியா? அவன் இன்னும் ஒரு கேள்வி கேட்பான், கேட்டுக்கா. என்னப்பா வேணும் வேற உனக்கு? வேற என்ன வேணும்?
இடத்த மட்டும் ஜெயிச்சு.
இடத்த ஜெயிச்சு தரேன், வில்லங்கெல்லாம் ஆக்கி தரேன். உன் பெரிய சாமிக்கு ஒரு அருவா அடித்து வச்சிரு. பக்கத்தில் வா, இந்தா கொண்டு போய் இந்த பணத்தை விட்டுட்டியே, நல்லா இரு, ஆனந்தமாக இருப்பா, போயிட்டு வா. வடலூர் வள்ளல் பிரான் கோயில் வடலூர்.
நீங்க எல்லாம் அப்படியே போய் உட்காந்துக்கோங்க.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். துர்கா தேவி எங்கே இருக்காப்பா?
சிதம்பரம். சிதம்பரம்.
சிதம்பரத்தை கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போனேன், நீ சொல்லாத அவனை கேட்க சொல்லு. என்னப்பா வேணும்?
என் மகளுக்கு வேலை கிடைக்கணும்.
உன் மகனுக்கு வேலை இந்த வருஷத்தில் கிடைச்சாச்சு, அரசாங்க வேலை போதுங்களா? வேற என்ன வேணும்?
என் மனைவி விற்று கொடுக்கணும்.
மனைவிக்கு
என் மனைவியை விற்று கொடுக்கணும். இடத்த விற்று கொடுக்கணும்.
அது மட்டும் நடக்காது. ஆனால் நடக்க வச்சு கருப்புசாமியால் தர முடியும். ஏன் முடியாது அப்படி நீ கேட்க, அவள் குடும்பியை பிடிச்சி கொஞ்சம் ஆட்டி பார்க்க, நீ கண்ணை மூடு. இதை கொடுத்துட்டா எனக்குன்னு எப்படி பிடிமானம் இருக்குது? எனக்கு ஒன்றும் இல்லை, அதனால் சும்மா கிடக்கட்டும். என் கண்ணுக்கு பிறகு வேணால் எவனும் வச்சுக்கிட்டும் காவான். இருந்தாலும் அவன் மனத்தை மாற்றி தந்தால் போதும்ல. கால் வந்துட்டுவான்.
இந்தா இந்த ஆண்டில் மகனுக்கு வேலை கிடைக்கி சொத்து சம்பந்தமான விஷயத்தையும் விட்டு தரதுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன். நல்லா இருப்பா.
மகன் ஒருத்தன் வழி போகணும்.
யாருக்கு?
மகனுக்கு
சக்தியே துணை, பாதிப்பில்லை, மந்திரியில் சரியாக போயிடும். போய்ட்டு வரலாம். முன்னால் ஒரு முடிவெடுத்து ஒரு கல்யாணம் முடிக்கணும்னு நினச்சிருந்தியா, அதெல்லாம் என்னாச்சு? ஏன் இப்போ அந்த ரெக்கார்ட்ஸ்லாம் கரெக்டாக வச்சுருக்கியா? அடுத்த மாதம் ஒரு பொண்ணு வருது சொந்தக்காரங்களில், கல்யாணத்தை முடிச்சுக்கா, ஆவணிக்குள்ளே குழந்தை ஜனனம் ஆயிரும். அப்படி நல்லா இரு மகனே, கல்யாணத்தை முடிச்சுட்டு போடா, பொறுமையாக இருப்போம்.
வெளிநாட்டுக்கு.
karuppasamy சிவகிரி, சிவகிரி பூமாலையில் ஓர் மல்லிகை இதை நான் தான் தேனென்றது. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய தொழிலுக்கு பிரத்தியாரால பல இடைஞ்சல்களும் வேதனையும் நடந்துக்கிட்டு இருக்குப்பா. அதனால் அந்த வேதனையும் தீர்க்கணும். அதே மாதிரி இப்போ உனக்கு கொடுக்க வேண்டிய ஒரு சொத்துல 3 பேர் வில்லங்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய மனநிலைகளை நேர்மையாக கொண்டு வந்து சமாதானமாக உனக்கு நான் முடிச்சு தரணும். அதை இந்த மாதம் 30க்குள்ளே அவங்க மனத்தை மாற்றி வெற்றியாக முடிச்சு தரேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு இடத்துல இருந்து 1 கோடி ரூபா ஒரு பேங்கில் இருந்து வாங்கக்கூடிய ஒரு நிலைமை வரும். அதையும் வெற்றியாக்கி உனக்கு தொழிலை வளப்படுத்தி தந்தால் போதுங்களா? இந்தா ஜெயிச்சு தரேன். வேற என்ன வேணும்ப்பா?
வேலைக்கு சேர்க்கணும். அன்னைக்கு இறங்கி சொல்லி.
கால் ஒன்று வரலாம். சிந்தும் தேன் துளி இதழ்களின் ஓரம். இப்போ உன்னுடைய வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன். பொல்லாத வாக்குவாதங்களும் மன வருத்தங்களும் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்களுடைய உடலுக்கும் வேற எதுவும் பிரச்சனை ஏற்படுமா? ஆயுளுக்கு எதுவும் முடிவு தான் ஏற்பட்டுருமா? எந்த வழியிலையும் காப்பாற்ற முடியலையே, நிம்மதியாகவும் இருக்க முடியலையே, என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியணும்னு ஒரு கேள்வி உள்ளத்துக்குள்ளே இருக்குது. அப்படிதானே? இன்னும் ஓராண்டு காலங்கள் இது தொடர்ந்து இருக்கத்தான் செய்யும். அதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் மனசு மாறுமான்னு கேட்டேன். உடல் மாறும், உள்ள மாறாது. ஆனால் உன் தொழில் நடத்துறதுக்கு இடைஞ்சல் இல்லாமல் அந்த மனதை நான் விலக்கி இவங்களை பொறுப்பாக எடுத்து நடத்த வைக்கிறதுக்கு வழிவகுத்து இருந்தால் போதுங்களா? கால் வந்துட்டுவான்.
இந்தாப்பா, அந்த தொழில் உத்தமமாக நடக்கும், வெற்றியாக்கி தரேன், காப்பாற்றி தரேன். 2 கனி கொடுத்துருக்கேன், அர்த்தம் இருக்கும்னு நினைக்கேன், பார்ப்போம்.
ரைட் சாமி.
ஓகே, இந்தா எல்லாம் நல்லா நடத்தா. பணம் தான் உனக்கு பெருசு, புண்ணியமாக இருந்துக்கா. karuppasamy, ஆமாம், காஞ்சிபுரத்து எல்லை, காஞ்சிபுரம். உடல்நிலை ஆரோக்கியத்தை பற்றி கேட்க வந்தது யார்? வாங்க உட்காந்துக்காமா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்கள் எல்லையில் முனீஸ்வரன் ஒரு சாமி இருக்கார். என்ன? ஆமாம், அதுக்கு பின்புறத்தில் பார்த்தேன், எல்லையில் விநாயகர் இருக்காருங்க. இப்போ இது வந்து பிறப்பில் ஆனதா இடையில் ஆனதான்னு பார்த்தேன். கொஞ்சம் பிறப்பிலே பேதலிப்பு நடந்திருக்கு. அதனால் இதை சீர்வரிசைப்படுத்த முடியுமா? முடியும். 6 மாத காலங்களில் இன்னும் ஓரளவு ஒரு வளர்ச்சியை கொடுத்து தெளிவு பண்ணி தரேன். அதை மாற்றி தெளிவு பண்ணி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். ஒரு அப்படியா பழைய வீடா கேட்டு பார்ப்போம். ஓ, நீங்களும் அதே கதி தானா? காஞ்சிபுரத்துமாக்கா? ஆ, சரி சரி. பழைய வீடு ஒன்று கொஞ்சம் பிரச்சனைக்குரியதாக இருந்துக்கிட்டு இருக்கு. அது என்னென்னு பார்த்து தெளிவு பண்ணி தரேன். உங்களுக்கு உரிமை இருக்கா இல்லையான்னு முடிவு எடுத்துக்கிடுவோம். சரியா? அந்த இந்த பிள்ளையை காப்பாற்றிக்கா, ஜெயிச்சு தரேன். நல்லா இருக்கும்.
முன்னால் தள்ளிடுமா தம்பி, முன்னால் உட்காருமா.
யாருக்கு? இந்தாப்பா, நல்லா இருக்கும். வேலையை பற்றி அடுத்து பேசுவோம். அதே காஞ்சிபுரத்து எல்லை உளநிலை பாதிக்கப்பட்ட பிள்ளை.
இங்கே இங்கே உட்காருமா, முன்னால் உட்காரு,
நாங்கள் வந்து திருநீர் பூச முடியுமா?
முன்னால் தள்ளி உட்காருமா.
அவங்க முன்னாடி தள்ளி வாங்கம்மா.
நீனு
தம்பி வர சொல்லு, தம்பி வர சொல்லு. ஆ.
எப்போ இருந்து எப்படி இருக்கு? என்ன பயிற்சியெல்லாம் பண்ணியிருக்கிறீங்க?
ஸ்கூலுக்கு ட்ரைனிங் போட்டு போனாங்க. ரொம்ப மோசமாக பண்ணுறாங்க.
ஆட்டம் கேட்குறேன். வில் ஆயுதத்தோடு நிற்கின்ற தெய்வத்தின் கோயில் உங்கள் எல்லையில் இருக்கா?
என்ன சாமி? என்ன
வில் ஏந்தி அம்பு வில்
அம்புலி
ஆ இருக்கு.
யார் அது இருக்கா? அம்பு வில் வச்சிருக்காரா? கிருஷ்ணருக்கு எப்படி அம்பு வில் உண்டு?
ராமர் கோயில், இது பஜனை கோயில்
பஸ் கோயில்
எங்கே வச்சுருக்கீங்க அது?
இந்த தெருல இருக்கு.
தெருல இருக்கு.
உங்கள் தெருவில் இருக்கா? அதான் அம்பு வில் காட்டுதாரா? ஸ்ரீராமர் பஜனையா?
ஆ
கால் வந்துட்டாங்க. என்ன karuppasamy இப்படியெல்லாம் காட்டுதியே?
ஆஞ்சநேயர் கோயில், ஆஞ்சநேயர் கோயில் அதெல்லாம் இருக்கு.
ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, ராமர்
கோயில்
முன்னால் தள்ளிடுமா.
ராமர் கோயில் இருக்கு. ஒரு 3 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இவனை அந்த கோயிலுக்கு கூட்டு போய் அங்கே உள்ள தீர்த்தங்கள்லாம் வாங்கி கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு பௌர்ணமி கழித்து என்னை கூட்டுவாங்க. வழிவகுத்து தாரேன், தெளிவாக்கி தாரேன்.
என் வீட்டுக்கு
வீட்டுக்காரரை பற்றி இப்போ பேசினா வருத்தப்படுவியா?
அதுக்காக
எங்கே இருக்கார் இப்போ அவர்?
காஞ்சிபுரம்
அவர் உறவுக்கு பண்படாத பக்குவம் உடையவர். அவர் நின்ற காட்டுக்கு வெள்ளாமை தேடக்கூடிய மனிதன். ஆனால் இப்போ உன்னோடு இருக்கிறதுல அவருக்கு மனநிலைகள் கொஞ்சம் குழப்பமான நிலைகளில் இருந்துக்கிட்டு இருக்கார். அதனால் பிரிவினைகள் இல்லாமல் இருக்க வாழ வச்சு தரேன், வழிவகுத்து தரேன், கவலைப்படாத. வேறு என்ன வேணும்?
அது சொன்னோம் அந்த
காஞ்சிபுரம் உங்களுக்கெல்லாம் பத்திரம் டாக்குமெண்ட் சொத்து சம்மந்தமாக யாருக்கு கேள்வி? கூப்பிட முடியுமான்னு பார்க்குறேன், கேளுங்க, இருங்க. யாருன்னு கேட்டால் அடையாளம் தெரிஞ்சிருமா? பார்த்துக்கிட்டுமா? யார் வீட்டு பக்கத்தில் அம்மன் கோயில் இருக்குது? என்ன அம்மன் கோயில் இருக்குது? வாங்க பக்கத்தில் கால் வந்துட்டு வா. கேளாய் மகனே கேளொரு வார்த்தை நாளைய உலகின். இது யாரு?
என் பெரிய மகன்
ஓ சரி சரி, அந்த லைன் வாப்பா. என்ன படிக்கிற?
அக்ரிகல்ச்சர் முடிச்சிருக்காங்க சார். அக்ரிகல்ச்சர் முடிச்சிருக்கான், பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர்.
என்னப்பா வேணும் உங்களுக்கு?
ஒய்ஃபுக்கு பித்தப்பையில் கல் இருக்குது. ஹாஸ்பிட்டல் போனால் எடுக்கணும்னு சொல்கிறாங்க.
கண்ணை முடிக்கா என்னென்னு பார்க்குறேன். கொஞ்சம் கண்ணை முடி உட்காருப்போம். தொடாமலடா. கரைச்சிரும்னு ஏதாவது சொன்னாங்கன்னா அவங்கள நம்பி வேஸ்ட் ஆக்கிறாத. ஆப்ரேஷன் தான் கரெக்ட். கரைச்சிரும்னு சொல்லி யாராவது ஒன்றை ஏமாத்துறாங்கன்னா அது ஏமாற்று தான், அப்படி கரையாது. புரியுதா? அறுவை சிகிச்சை தான் சரி. கரெக்டாக பண்ணுங்கள், தெளிவாக இருங்க.
ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்கல.
கவர்மெண்ட் வேலை தான் கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு நிச்சயமாக பாத்தியப்பட்டவன் இவன். வெளிநாடு சம்மந்தமான முயற்சிகள் இப்போதைக்கு வேண்டாம். அதனால் அரசு வேலைக்கு இவனை எக்ஸாம் எழுத சொல்லி ஜெயிக்க வச்சு தரேன், நிச்சயமாக கிடைக்கும். இந்தாங்க, வெற்றியாக இருங்க, நல்லா இருப்பான்.
எனக்கு வீசிங் இருக்குங்க சார்.
What?
குழந்தைல எனக்கு வீசிங் இருக்குங்க.
நல்லா தெளிவாக சொல்லு பார்ப்போம்.
குழந்தையிலேருந்து எனக்கு வீசிங் இருக்குங்க சார்.
வீசிங்
சளி குழந்தையிலேருந்து.
வீசிங் ப்ராப்ளம்ஸ். ஈஸ்னோபிலியா எத்தனை சென்டிகிரேட் இருக்கும் உனக்கு? ஈஸ்னோபிலியா
ஈஸ்னோபோலியா இருக்கு. ஆனால் எவ்வளோ இருக்கு?
செக் பண்ண வேண்டாமா? கண்ண மூடு. 4.6 ஈஸ்னோபிலியா இருக்கும். லேசாக மழை அடித்தாலும் உனக்கு மூச்சு இறங்கும்.
எனக்கு இருக்கு, அவனுக்கு
ஆமாம், உங்கள் ஜீனில் இருக்கிறது தான். அதெல்லாம் குணமாக்கிடலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை. நான் ஒரு மருந்து சொல்லுதேன், எழுதிக்கிறீங்களா? பேனா எடுங்க. அப்போ பிறகு எழுதிக்காங்க. போயிட்டு வாங்க, வாங்க பக்கத்தில். நேரத்தை வேஸ்ட் ஆகக்கூடாது. வாங்க கருப்பசாமிக்கு வாப்பா.
குடல் இறக்க மாதிரி இருக்குன்னாங்க.
யாருக்கு?
எனக்கு தான் அதான் சொன்னாங்க.
அது வந்து ஹிரணியா, அதுக்கு இப்போதைக்கு வளர்ச்சி இல்லை. நீங்கள் பித்தப்பை விஷயத்தை மட்டும் முதல்ல பாருங்கள், சரியாக நடக்கும். புரியுதா? தெளிவாக இருங்க.
வீடு
அங்கே தள்ளி இருக்கிறான்
எழுந்துக்கோ எழுந்துக்கோ எழுந்துக்கோ. அடுத்த
karuppasamy. ஆமாம், கிருஷ்ணகிரி. என் குடும்பம் ஒற்றுமையாக வாழணும்னு கேட்டு வந்தது யாரு? என்ன ஒற்றுமை இல்லை இப்போ அங்கே?
பையன் பேச்சு கேட்க மாட்டுது.
கால் வந்துட்டு வா.
கொஞ்சம் தள்ளி
ஏய், உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் வீட்டுக்கு போகிற வழியில் நாகம் சம்பந்தமான ஒரு அம்மன் வராங்களா? யார் இருக்காங்க? இருக்காங்களா? அதே மாதிரி உன் வீட்டுக்குள்ள முருகப்பெருமானுடைய வார்த்தைகள் அடிக்கடி ஓடுது. இப்போ உன்னுடைய பையனுடைய உள்ளத்தை போய் ஆராய்ந்து பார்த்தேன். அவன் இஷ்டத்துக்கு வீட்டை விட்டு வெளியில் போய் தான் வாழணும்னு நினைப்பானே தவிர நம்ம இஷ்டத்துக்கு கட்டுப்படக்கூடிய மனநிலைகள் அவனுக்கு இல்லை.
கட் பண்ண மாட்டேன்.
புரியுதா? அதனால் அவனுடைய உள்ளம் கட்டுப்படுமா, கட்டுப்படுத்தி வைக்கலாமா அப்படிங்கிற கேள்விக்காக வந்திருக்கிற. இப்போ இவனை உன்கிட்ட வந்து கொடுத்து முறையாக சேர்த்தா போதுமா? ஆ, கால் வந்துட்டு வா.
எல்லாம் ஒட்டுக்கு போகுது.
எல்லாம் எங்கே போகிற? ஏய், எங்கே இருக்கா? ஆ ஆ ஆ சின்ன வயசுலேயே சீரழிஞ்சிட்டான், என்ன செய்ய முடியும்? அதனால் அவனுடைய மன அலைகள் மூன்று விதத்தில் பாதிக்கப்பட்டிருக்கு. எத்தனை விதத்தில்? மூன்று விதத்தில். நட்பால், சுய கெட்ட பழக்கத்தால், இன்னும் ஒரு ஆசையால்.
ஆ ஆ.
மூணு வகையான ஆசை. இப்படி ஒரு ஆசை, இப்படி ஒரு ஆசை, அப்படி ஒரு ஆசை. இப்படி மூன்று விதமான ஆசையில் இவன் உணர்வுகள் பாதிக்கப்பட்டிருக்கு. இவனை சரி பண்ணி சீராக்கி தந்தால் போதுங்களா? ஆக்கி தரேன். இந்தாங்க வைடா. ஏ இல்லை பிறகு வந்து கொடுப்பா, நாளை காலைல வந்து கொடு. இந்தா பக்கத்தில் வா. மனம் கோணாம இரு, ஒற்றுமையாக்கி தரேன், தெளிவாக்கி தரேன், போலீஸில் பிடிபடாமல் காப்பாற்றி தரேன். ஓகே, நல்லா இருக்கணும். நம்ம சொன்னால் யாரு கேட்கா? கிருஷ்ணகிரி என் பொண்டாட்டியுடைய உடல்நிலை நல்லாகணும்னு கேட்டு வந்தவங்க. என்ன பேருமா அவன் பேர்? நீ சும்மா இரு, நான் பார்த்துக்குவேன். அவன் ஏன் பிள்ளை ஆகிட்டாளா, நீ ஏன் தலையிடுத? ஒரு ரெண்டு நல்ல அக்கா மாதிரி ரெண்டு பேர் வாங்க. நான் ரெண்டோ மூணோ பேர் வாங்க.
ரெண்டு பேர் வாங்க. லேடிஸு
இந்த அக்காவுக்கு துணையாக வந்து உட்காருங்க. வா அம்மா பிளக்கரசாலி உட்கார். ப ப ப ப. உனக்கு அந்த பலம் கிடையாது, மனசு தான் இருக்கு. இன்னும் ஒரு ஆள் வாங்க, இன்னும் ஒரு ஆள் வாங்க.
ஒரு அம்மாக்கள் வாங்க.
கீழே விழு, ஊதுனா கீழே விழுத மாதிரி பலம் உள்ளவங்க வரக்கூடாது.
பாட்டி வேண்டாம்.
இது ஓகே, இரும்பு. சரி பிரியாங்கம்மா, உன் பேர் என்ன பேருமா? உன் பேர் என்ன இருக்கா? என்ன பேர்? பிரியா. சும்மா என்கிட்ட சத்தமாக பேசலாம், நல்லா பேசலாம். எத்தனை பிள்ளைங்க அக்கா?
யார் கேட்குறது?
ஆ? எத்தனை பிள்ளைங்க?
சொல்ல முடியுமா?
புரியல.
சொல்ல முடியுமா?
ஆ?
காது சிலை கேட்குறேன். ஒரு ஓன் பக்கம் காது சிலை கேட்குறேன்.
அப்படியே கொஞ்சம் கண்ணை மூடி உட்காருங்க, என்னென்னு பார்க்கட்டும்.
கண்ணு மூடி.
இவங்களுக்கு ரெண்டு தோள் பக்கத்துலேயும் ஏதோ ஒரு சக்தி இருந்து கடினமாக அழுத்துகிறது போலவும் உள்ளுக்கு பேச்சு கொடுக்கறது மாதிரியும் ஊடு இறையுறது மாதிரியும் ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு. உண்மையா? அதில் என்னன்னே புரிய முடியாமல் நிதானத்தை இழந்திருக்காங்க. இந்த சக்தியை நீக்கணும், சரியாக்கணும், இவ்வளோதானே. கொஞ்சம் படுத்துக்கா, மண்ணாக படுத்துக்கா. அங்கே அங்கே கால் தலை அங்கே.
அம்மா நீங்க மூணு பேரும் எந்திரிச்சு படுத்து.
தலையை மேய்க்க வைங்க.
ஆ ஆ
காலை பிடிச்சி
காலை பிடிச்சிக்கோங்க.
எந்திரிங்க, எந்திரிங்கக்கா, கூட வந்து எந்திரிங்க.
ஏக்கா, உங்களை சும்மா அங்கே இருக்க வைக்க வரல, நாங்கள் காலை பிடிச்சிக்கணும்.
ஏச்சி காலை பிடிங்க. ஏக்கா ஒரு ஆள் கையை பிடிச்சிக்கோங்க.
கை ரெண்டு பிடிச்சிக்கோங்க.
ஏக்கா ஒரு ஆள் இங்க வாங்க.
கால் ரெண்டு ஒரு ஆள் பிடிச்சிக்கோங்க.
கையை ஒரு ஆள் பிடிங்க, தலையை ஒரு ஆள் ஆட்டா பிடிச்சிக்கோங்க. அப்படி பிடிச்சிக்கோங்க. ஏக்கா காலை விட்டுறாதீங்கன்னா அவங்க பிடிச்சிக்கோங்க.
நல்லா அமைக்க பிடிச்சிக்கணும்.
இல்லை அவங்க அந்த அக்கா
அப்படிதான்
தலையை அமுக்காம பிடிச்சிக்கோங்க, அம்மி பிடிச்சிக்கோங்க.
வாயில இது சாப்பிட கொடுப்பாப்புல சாமி எலுமிச்சம்பழத்தை தலையை பிடிச்சிக்கோங்க. நல்லா
தலையை பிடிச்சிக்கோங்க நேராக. அக்கா காலை நல்லா பிடிச்சிக்கோங்க.
கருப்பசாமிக்கு கூப்பிடு.
வழிகாட்டு maligaiparai கருப்பசாமிக்கு, வழிகாட்டு maligaiparai கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, arulvakku சித்தர் ஐயப்ப சாமிக்கு, arulvakku சித்தர் ஐயப்ப சாமிக்கு, arulvakku சித்தர் ஐயப்ப சாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு maligaiparai கருப்பசாமிக்கு.
பிடிச்சிக்கோங்க, விடாதீங்க, பிடிச்சிக்கோங்க.
விட்டுருங்க, நீ விட்டுருங்க, நீ ஏஞ்சி போயிருங்க. அவசரத்தில் அப்படி மாதிரி வேணும்.
உட்காருங்க.
அது தூணில் சாத்தி உட்கார வைங்கம்மா. அப்படி தூக்கி அப்படி தூணில் சாத்தி உட்கார வைங்க.
இங்கே இதில் உட்காருங்க.
தூணில் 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 சாத்தி உட்காருங்க.
என்ன சொன்னீங்க?
தூணு கொண்டு போய் சாச்சி உட்கார வைங்கண்ணே.
அங்கே அங்கே தூக்கி வைங்க.
தூண்ல சாச்சி உட்கார வைங்கம்மா.
தூணில் சாச்சி உட்கார வைங்க.
கீழே உட்காருங்க.
சிதம்பரம் இல்லை என்னப்பா இருக்கு? சிதம்பரம்.
சாமி பார்த்து கும்பிடுங்க.
குடும்ப தலைவனை பற்றி கேட்க வந்தது யார்? குடும்பத் தலைவன் எம்ஜிஆர் படம்ல. உன் குடும்ப தலைவனை பற்றி கேட்க வந்தியா? காலில் விட்டு வா. ஈஸ்வரின்னு ஒரு அம்மன் தெய்வம் வருதே, எங்கே இருக்கு?
அங்கால பரமேஸ்வரி.
எங்கே இருக்கா?
அம்மா
அப்படியா, சரி. உன் வீட்டுக்காரர் இப்போ எங்கே இருக்கார்?
துபாயில்.
அவருடைய மனோநிலைகள்லாம் நம்ம பக்கத்தில் கொஞ்சம் மாறுபட்டு இருக்க. அதே மாதிரி அங்கே இருக்க தொழில் சொந்தமான விஷயத்துலையும் கொஞ்சம் குழப்பம் அடைந்திருக்கு. என்ன நான் சொல்ல மாட்டேன், அவளே சொல்லட்டும்ங்கிறியா? அதனால் இப்போ கிரகங்கள் சரியில்லை. வீணாக யாரையும் சந்தேகப்பட்டோ மனக்குழப்பம் அடைய வேண்டிய அவசியம் கிடையாது. குடும்பத்துக்கு இணைய வைத்து தொழிலை வளமாக்கி தாரேன். வேற என்ன வேணும்?
உடம்பு
கால் வந்துட்டு வாங்க. எத்தனை படிச்சிருக்க பெண்ணடியா?
ஆ, பிகாம் முடிச்சுட்டேன்.
எத்தனை படிக்கிற? அப்படியா? சிஏ படிக்க போறியா? அதுக்குரிய ஏன் அதுக்குரிய நாலேஜுக்கு வரலையா? ஏன்
இல்லை, எம்பிஏ தான்.
இதை முடிச்சு எம்பிஏ போயிட்டு பேங்க்குள்ளே போயிடலாம்ங்கயா?
சிங்கப்பூர்.
அப்படியா? சிங்கப்பூருக்கா? சரி. இதெல்லாம் எதுக்கு இங்கே நம்பிக்கிட்டு இருக்கான்னு எதுவும் நினைக்கிறியா? சரி சரி, ஓகே, கவலைப்படாத. கொஞ்சம் கண்ணை மூட பார்ப்போம், ஒன்று பார்க்குறேன். கால் வந்துட்டு வரலாம். ஒன்று போல் எல்லாரும் எழுந்துச்சு கால் வந்துட்டு வாங்க. அச்சா புச்சா கிச்ச புச்சாவா சொல்லிட்டு என்ன? வேற என்ன வேணும்? உடல்நிலைக்கு அறுவை சிகிச்சை வராது, குணமாக்கி தரணும்னு உத்தரவாயிருக்கு. சரிண்ணா? இப்போதைக்கு நிறைய பணங்கள் லாஸ் ஆகிருக்கு. அவைகளெல்லாம் மீட்டி கடன் இல்லாமல் வாழ வச்சு தரேன். ஒரு புதிய வீடு ஒன்று வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்துக்கிட்டு இருக்கு. அதை வெற்றியாக்கி தரேன். வீட்டுக்காரருடைய மனதுக்கும் உனக்கும் கொஞ்சம் போராட்டம் இருக்குது. அதை நிறுத்தி புயல் இல்லாமல் புனிதமான அமைதியை தாரேன். வேற என்ன வேணும்?
வேற ஒன்றும் கடன் இல்லாமல் இருந்தா.
மாலை வச்சு தாரேன். காற்றுக்குள்ள ப்ராப்ளம் இருக்கான்னு நான் பார்க்கணும். கண்ணாடி கழுத்தி உன் பிள்ளைகிட்ட கொடு. எதுவும் எக்கோ எடுத்து பார்த்தீங்களா? என்ன சொன்னாங்க? ஆஞ்சோ பண்ணியிருக்கீங்களா? நானே 2 ஸ்டென்ட் வச்சுருக்கேன். நீ எத்தனை வச்சுருக்க? ஆஞ்சோ மட்டும்தான் பண்ணியிருக்கிற, ஒரு ஸ்டென்ட் வச்சுருக்கிறேன். இப்போ புதுமையான ட்ரீட்மெண்ட் வந்தாச்சு தெரியுமா? கண்ணை முடிக்கான். சரி, வீணான மனப்பயத்தால் அதிர்ச்சியால் வழிகாட்டுதே தவிர ஹிருதயத்துக்குள்ளே வலிக்கக்கூடிய விஷயம் இப்போ ஒன்றுமே இல்லை. அதனால் இந்த பயத்தை நீ தூர விட்டுரு. அப்படியே ஒரு வலி இருந்தால் அது ஹேஸ் என்னது வாயு சம்மந்தமான வலி தான். இதுக்காகிட்ட அந்த தமனிகளோ நரம்பியல்களோ ஹிருதயமோ பாதிக்கப்படலை. தைரியமாக இருக்கலாம், ஆயுளுக்கு கண்டம் கிடையாது. கால் வந்துட்டுவான், ஒயாமல் காலில் விழுந்துட்டு வர சொல்லுதார பாண்டிச்சேரிக்காரி. பாண்டிச்சேரிக்கு இந்த பிள்ளை நட்பு வச்சிருக்க. யார் அது? பாண்டிச்சேரியில் யாருமா இருக்கா?
இல்லை, யாரும்.
அப்படியா?
சென்னையில தான் படிக்கிறேன்.
ம்.
எல்லாரும் வருவாங்க.
ஓ, அங்கே உள்ளவங்க எல்லாருமே அங்கே இருப்பாங்க. பாண்டிச்சேரியிலேருந்து உனக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படும். அது உனக்கு ஃபாரின் வர தொடரும், உனக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். புரியுதா? இந்தா காப்பாற்றி தரேன், நல்லா இருக்குதான். வா. மனதை அலைப்பாய விடாமல் ஒரு நிலைப்பட்ட மனதோடு அங்கே வந்து நின்று பார்ப்போம். நீ நினைச்சபடியே உனக்கு பணிகளும் கிடைக்கும், வாழ்க்கையும் அமையும். நல்லா இருக்கும், ஐஸ்வர்யமாக இருப்பீங்க. வாடா குட்டி பையனே, வா. இந்தா மகளே, கடனை தீர்த்துக்கா, செல்வாக்கா இருந்துக்கா, புண்ணியமுடைய வாரி. வாடா சேட்டைக்கார பேரா.